ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். ஸ்ரீ பாகவதம் பார்த்துட்டு வரோம். கஜேந்திர மோட்சம் பார்த்தோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா kurma avataram பற்றி பார்க்க போகிறோம். துர்வாசருடைய சாபத்தால் இந்திரன் செயலற்று இருந்தபோது தேவர்கள் அசுரர்களால் தாக்கப்பட்டு தோல்வி அடைந்து உயிரற்றவர்களாக விழுந்து கிடந்தனர் தேவர்களெல்லாம். இதனால் மனம் கலங்கிய தேவர்கள் பிரம்மாவோடு சென்று ஸ்ரீ ஹரியிடம் சரணடைந்தனர். அப்பொழுது பகவான் உடனே தாமதமின்றி பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை அடைய முயற்சி பண்ணுங்க. அந்த அமிர்தத்தை பருகியவன் மரணமற்ற அமர நிலையை பெறுவான். சகல ஓஷதிகளையும் பாற்கடலை இட்டு மந்திரமலையை மத்தாக வைத்து வாசுகியை கயிறாக கொண்டு கடையுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று திருமால் மலர்ந்தருளினார். பின்னர் அசுரராஜனை சந்தித்து நயமாக பேசி சம்மதிக்க செய்து அவன் இஷ்டப்படி ஒப்புக்கொண்டு செயல் புரியுங்கள் அப்படின்னு அறிவுறுத்துறார். மற்றும் அமிர்த மதனத்தின் போது தோன்றும் பொருள்கள் மீது ஆசை கொள்ளாதே, முதலில் ஆழகால விஷயமே தோன்றும், அஞ்ச வேண்டாம் அப்படின்னு பகவான் தேவர்களுக்கு அறிவுறுத்துறாரு. பகவான் கூறியபடி மகேந்திரன் அசுர அரசன் பலி சக்கரவர்த்தியோடு சிநேகமாக ஒப்பந்தம் பண்ணிக்கிறான். பலனில் பங்கு தருவதாக கூறி வாசுகியை நாணாக கொண்டு மந்திரமலையை மத்தாக்கி பாற்கடலை கடைந்தன. தேவர்களும் ஸ்ரீ ஹரியும் வால் பக்கமும் அசுரர்கள் முன் பக்கமும் பிடித்து கொண்டு கடைந்த போது மலை அப்படியே கடல்ல மூழ்கிட்டுருச்சு. அனைவரும் உற்சாகம் என்று இருப்பதை கண்ட பகவான் ஒரு ஆமை வடிவில் மந்திரமலையை மேலோ தூக்கி நிறுத்தினார். இதுவே kurma avataram எனப்படுகிறது. கடலில் இருந்து மிக கொடிய ஆழகால விஷம் தோன்றிட அதை ஜெகத ரக்ஷனாகிய சதாசிவன் உட்கொண்டு அனைவரையும் ரட்சித்தார். இதனால் அவர் கழுத்து நீளமாகி நீலகண்டன் என்று சிவபெருமான் பெயர் பெற்றார். அடுத்து காமதேனு தோன்ற யாகங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று காமதேனுவை ஏற்றுக்கொண்டனர். அடுத்து தோன்றியவை உச்சை சிரவஸ் என்ற ஒரு வெள்ளை குதிரை, ஐராவதம் என்ற யானை, பாரிஜாதம் என்ற கற்பக விருட்சம். பின்னர் தோன்றிய சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி வனமாலையை கையிலேந்தி பகவான் முகுந்தரையே தனது பதியாக வரித்தாள். அவளையே ஸ்ரீஹரி தன் மார்பில் ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீதேவியின் அருளை பெற்ற தேவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். ஸ்ரீலக்ஷ்மியை அலட்சியம் செய்த அசுரர்கள் சக்தி குறைந்தனர், முயற்சி குறைந்தனர். ஆனால் அதிக ஆசையால் வெட்கமடைந்தனர். பிறகு வாருணி என்ற கன்னிகை தோன்றினாள். அவளை வாருணியை அசுரர்களை ஏற்றுக்கிறாங்க. மேலும் கடையும் போது ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அம்சமான ஒரு அழகன் அமிர்த கலசத்தை ஏந்தி வந்தார். அவர் யக்ன பாகத்துக்குரியவர், ஆயுர்வேதத்தை அறிந்தவர். அவரே தன்வந்திரி எனப்படும்.
படுபவர். அசுரர்கள் அவரிடமிருந்து அமிர்த கலசத்தை அபகரிக்கிறாங்க. தேவர்கள் மனமுடைந்து ஸ்ரீ ஹரியை சரணமடைய அவர் கலக்கம் வேண்டாம், அமிர்தம் உங்களுக்கும் கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். அப்போது அமிர்தத்துக்காக அசுரர்கள் தமக்குள்ளே போட்டி போட்டு கொண்ட இருந்தனர். அங்கே ஓர் அழகி தோன்று இங்கும் அங்குமாக சஞ்சாரிக்க அவளை கண்டு அசுரர்கள் ரொம்ப பிரமிக்கிறாங்க. அந்த அழகி மகாவிஷ்ணு கொண்ட மோகினி அவதாரம். அவளை கண்டு மோகித்த அசுரர்கள் அமிர்தத்தை தங்களுக்குள் பங்கிட்டு தருமாறு அந்த மோகினியிடம் அமிர்த கலசத்தை கொடுத்து விட்டன. அப்போது அவள் அசுரர்களிடம் தன் செயலுக்கு நீங்கள் யாரும் தடை பண்ணக்கூடாது என்று புன்சிரிப்போடு கூற அவர்கள் சம்மதத்தை ஒரே வாக்காக கூறினார்கள். பின்னர் மோகினி தன் செயல்களால் அசுரர்களை மயக்கி ஏமாற்றி அமிர்தம் முழுவதையும் தேவர்களுக்கே பங்கிட்டாள். தேவர்கள் எல்லோருக்கும் அமிர்தம் கிடைத்த போது மோகினி திடீரென மறைந்து விட்டாள். இதனால் கோபம் கொண்ட அசுரர்கள் கொதித்தெழுந்திட தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கர போர் நடந்தது. அந்த யுத்தம் தேவ அசுர யுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது பிரம்மதேவர் நாரத முனிவர்களை தேவர்களிடம் அனுப்ப அவர் அவர்களிடம் அமிர்த பானம் செய்த அவர்களின் இனி பெருமையோடு வாழப்போவதால் யுத்தத்தை நிறுத்துமாறு சொல்ல அவர்கள் யுத்தம் நின்றது. அசுரர்கள் நாரதருடைய சொற்கேட்டு தனது அரசரான பலிமகராஜனை அழைத்து கொண்டு அஸ்தாசலம் என்ற மலைக்கு சென்றனர். அங்கு அவருடைய குரு சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி என்ற மந்திரத்தால் பலியையும் அவயங்களையும் இழந்த அசுரர்களையெல்லாம் பிழைக்க வைக்கிறாரு சுக்கிராச்சாரியார் அசுரகுரு. தன்னை சரணடைந்த தேவர்களுக்கு அமிர்தத்தை அளித்தவரும் அசுரர்களை மோகிக்க செய்தவரும் துஷ்டர்களால் அடைய கூடியவருமாகிய ஸ்ரீ ஹரியை நமஸ்கரிக்கிறேன் என்று வசுதேவர் வணங்கினார். அடுத்த ஒரு பதிவில் பகவானோட வாமன அவதாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.